காக்க என் வெள்ளையுள்ளத்து தண்டாமரைக்கு தகாது கொலோ. உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைக்கொள் கரும்பே சகலகலாவல்லி. தரணி போற்றும் தமிழ்த்தாயை வணங்கி இங்கு குழுமியிருக்கும் தமிழ் சான்றோர்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இரு கரம் கூப்பி என் அன்பின் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். கணிகையர் குலத்தில் உதித்த மாதவியின் மகளாய் பிறந்தும் கற்பின் அரசியாம் பத்தினி தெய்வமாம் கண்ணகியின் மகளாய் போற்றப்பட்டவள் மணிமேகலை. மணிமேகலை சுதமதி அப்படின்ற அவளுடைய தோழியோட ஒரு நாள் மலர் பறிக்கிறதுக்காக ஒரு மலர் வனத்துக்கு போறா. அவளுடைய அழகுல மயங்கின அந்த நாட்டு இளவரசன் உதயணகுமாரன் அவளை தொடர்ந்து போறான். அங்க அவளை பார்க்க முடியாத அளவுக்கு சுதமதி முதல்லயே அவளை மணிமேகலையை ஒரு பளிங்கு அறைக்குள்ள பாதுகாப்பா வச்சிடுறான். இப்ப சுதமதியை மட்டும் பார்த்து அவகிட்ட பேசும்போது நிலையாமையை பற்றி அவனுக்கு விளக்கி கூறி மணிமேகலை துறவரத்திற்காக உரியவள் அப்படின்றத விளக்கி சொல்லி அவளை அனுப்பி வைக்கிறார் சுதமதி. அதுக்கு அந்த நேரத்துல காவிரி பூம்பட்டினத்துல இந்திர விழா நடக்குது. இந்த இந்திர விழாவை பார்க்கறதுக்காக கடல் தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மணிமேகலா தெய்வம் அங்க வருது. மணிமேகலா தெய்வம் இந்த மணிமேகலையை அவளும் அறியாமலே தூக்கிட்டு போய் மணிபல்லவ தீவுல வச்சிருது. மணிபல்லவ தீவுல கண் விழிச்சு பார்க்கும்போது அவளுக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம அந்த வனத்துல தான் இருக்கோமோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல சுத்தி சுத்தி பார்க்கறா, சுதமதியை தேடுறா. அப்ப அவ பார்த்தது புத்த பீடிகை. புத்த பீடிகை, புத்தருடைய அந்த பாதம், அதை பார்க்கறா. அதுக்கு முன்னால போய் வணங்கு அப்படின்னு அங்க இருந்த அந்த புத்த பீடிகையை காவல் காக்கின்ற தீபத்திலகின்ற தெய்வம் அவகிட்ட சொல்லுது. சொன்ன உடனே அதை வணங்குறா. வணங்குன உடனே அவளுக்கு முற்பிறவி ஞாபகங்கள்லாம் வருது. முற்பிறவியில இந்த மணிமேகலை ஒரு அரசியா இருந்திருக்கிறா. ராகுலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னனுடைய மனைவியா இருந்திருக்கிறா. அந்த ராகுலன் தான் இந்த பிறவியில உதயணகுமாரனா இவளை தொடர்ந்து வராங்கிறது இவளுக்கு புரியுது. அந்த தன்னுடைய முற்பிறவியை பற்றி புரிந்து கொண்ட பிறகுதான் அவ துறவரத்துல இன்னும் தீவிரமா இருக்கா. நம்ம இந்த கொள்கை, துறவர கொள்கையை தான் நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பா கடைபிடிக்கணுங்கிறத உறுதியா அவ எடுத்துக்கிறா.
அந்த சமயத்துல தீவத்திலகை இன்னொரு விஷயமும் காட்டுறான். அந்த புத்த பீடிகைக்கு எதிர ஒரு பொய்கை இருக்கு, கோமுகின்ற பொய்கை. அதுல ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு, புத்த பூர்ணிமான்னு சொல்லுவோம் இல்லையா, அன்றைக்கு அந்த அமுத சுரபின்னு சொல்லக்கூடிய ஒரு பாத்திரம், அட்சய பாத்திரம் வரும் அப்படிங்கிறதையும் அவ தெளிவுபடுத்துறான். அந்த பாத்திரம் உனக்கு தான் கிடைக்கணும், ஏன்னா முந்தைய பிறவியில நீ அரவாணர்களுக்கு நீ வந்து உணவளிச்சிருக்க, அதனால இந்த பாத்திரம் கிடைப்பதற்கான பலன் உனக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தீவத்திலகை சொன்ன உடனே அதே போல அந்த பாத்திரம் வருகிறது. அதை எடுத்துக்கிறா. திரும்ப அந்த மணிமேகலா தெய்வம் பூம்புகார்லேயே கொண்டு இவளை விட்டுருது. அதுக்கு பிறகு தன்னுடைய தாய் மாதவியோட சேர்ந்து அந்த அறவண அடிகளை போய் சந்திச்சு இந்த அட்சய பாத்திரம் எப்படி வந்தது அப்படின்ற செய்தி, அதாவது ஆபுத்திரன்னு சொல்லக்கூடிய ஒரு பசுவினால் வளர்க்கப்பட்ட ஒரு குழந்தை, அவனுக்கு கிடைத்தது இந்த அட்சய பாத்திரம். எல்லாருக்கும் உணவளிக்கிறதுக்காக தெய்வம் வழங்கியது. அதை வச்சு அவன் எல்லாருக்கும் உணவளிச்சிட்டு இருக்கான். அது முடியாது போனதுனால மணிபல்லவ தீவுல அவன் தனியாளா மாட்டினதுனால அதை அங்கேயே போட்டுட்டு, அந்த பொய்கையில, கோமுகி பொய்கையில போட்டுட்டு தன்னுடைய உணவு இல்லாம தன்னுடைய உயிரை மாய்ச்சிக்கிறான். இந்த செய்தியை அறவண அடிகள் சொல்றாங்க. அதே போல இந்த கற்புக்கரசி யாராவது ஒருத்தர் இதில் உணவிடும் போது இந்த அட்சய பாத்திரம் அமுத சுரபியா எடுக்க எடுக்க குறையாத அமுதத்தை தரக்கூடியதா மாறுன்றதும் சொல்றாங்க. அதை கேட்டு அதே போல ஆதிரையை சந்திச்சு அந்த அட்சய பிட்சை எடுக்கிறாங்க. அதனால அந்த அட்சய பாத்திரத்துல அமுதம் சுரந்து வருது. இந்த அமுதத்தை வச்சு ஏழை எளிய மக்கள் அனைவருடைய பசியையும் போக்குறாங்க. முக்கியமா காயசண்டிகைன்னு சொல்லக்கூடிய ஒரு வித்யாதர பெண் யானை தீன்னு சொல்லக்கூடிய ஒரு தீராத பசி நோயால வாடுறாங்க. அந்த வித்யாதர பெண்ணினுடைய அந்த யானை தீ பசியையும் போக்குனா மணிமேகலை. அடுத்து இதை விட முக்கியமானது என்ன அப்படின்னா, மணிமேகலையினுடைய சிறப்பே இதுல தான் இருக்கு. சிறை கூடம், சோழ நாட்டுல இருக்கக்கூடிய சிறைக்கூடம், அங்க போய், ஏன்னா சிறைக்கூடத்துல ஒழுங்கான உணவு வழங்கப்படாது, அந்த பல நாளா உணவில்லாம தவித்த அந்த மக்களுக்கு உணவு கொடுத்து சிறைக்கூடத்தை அறக்கோட்டமாக்கிய பெருமைக்குரியவள் மணிமேகலை. அது மட்டும் இல்லாம அந்த அரசர், இந்த செய்தியை கேட்ட அரசர் வந்து என்னமா உனக்கு வேணும்னு கேட்கும் போதும் அஞ்சாமல் அவர்கிட்டையும் சிறைக்கூடத்தை அறக்கோட்டமாக மாற்ற வேண்டும், அதுதான் என்னுடைய குறிக்கோள் அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்துறாங்க.
இப்படி எல்லாருக்கும் உதவி செஞ்சிட்டு இருக்கும்போது இவளுடைய பாட்டி, அதாவது மாதவியினுடைய தாய் சித்ராபதி, அவங்க வந்து உதயணன் கிட்ட போய் இவ மணிமேகலை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு நீ வந்து முயற்சி பண்ணுன்னு சொல்லவும், ஏற்கனவே மணிமேகலை மேல காதல் கொண்டவன் தான் உதயணகுமாரன். அதனால திரும்ப இவளை தொடர ஆரம்பிக்கிறான். இதுல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு சொல்லிட்டு அந்த காயசண்டிகையினுடைய உருவத்தை தனது உருவமாக எடுத்துக்கொண்டாள் மணிமேகலை. அந்த சூழ்நிலையில காயசண்டிகையை காணோம், ஒரு வருடம் ஆச்சு, அவ இன்னும் நம்ம கிட்ட திரும்பி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு காயசண்டிகையின் கணவன் காஞ்சனன் அவளை தேடி வரான். இப்ப மணிமேகலை உருவத்தை காயசண்டிகை உருவத்துல இருக்கக்கூடிய மணிமேகலை அருகில போகும்போது மணிமேகலை விலகி போறா. அதே நேரத்துல உதயணகுமாரன் வரும்போது அவங்கிட்ட புத்த தர்மம் சொல்லக்கூடிய அந்த நெறிமுறைகளையும் நிலையாமையை பற்றியும் அவனுக்கு விளக்கி சொல்லிட்டு இருக்கான். அதை பார்த்த உடனே காஞ்சனன் தவறா நினைச்சுக்கிறான். இந்த உதயணகுமாரன் இவனாலதான் நம்முடைய மனைவி நம்ம கிட்ட பேச மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அவனை வாளால வெட்டிடுறான். இந்த செய்தியை அறிந்த அரசமாதேவி சோழமாதேவி மணிமேகலை தான் இதற்கு காரணம்னு சொல்லிட்டு அவளை சிறையில போட்டு அவளுக்கு பல துன்பங்கள் கொடுக்குறான். அப்ப அறவண அடிகளை துணைக்கு கூட்டிட்டு போய் மாதவி மணிமேகலையை மீட்டெடுக்கிறா. மணிமேகலை இனி இங்கே இருக்க முடியாது, ஏன்னா என்னை பார்க்கும்போதெல்லாம் உதயணகுமாரனுடைய இறப்பிற்கு நான் தான் காரணம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கெல்லாம் தோணும், அதனால நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவக நாட்டுக்கு போறான். சாவக நாட்டுல யார் இருக்கான்னா ஒரு மன்னன் இருக்கிறான். அந்த மன்னன் யாருன்னா ஆபுத்திரனுடைய மறுபிறவி. அவனை அழைச்சிட்டு போய் புத்த பீடிகையில அவனுடைய முற்பிறவியை பற்றி அவனுக்கு தெரியப்படுத்தி, இவ்வளவு சிறப்புடையவர் நீங்க, புண்ணியரசன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னனை பாராட்டிட்டு அதுக்கப்புறம் வஞ்சி மாநகரத்துக்கு வந்து அவளுடைய தெய்வமான கண்ணகியை வணங்கி அவளுடைய அறவுரைகளை எல்லாம் கேட்டு அதுக்கு பிறகு காஞ்சி மாநகரை அடைந்து அறவண அடிகளுடைய அறிவுரைகள் எல்லாம் கேட்டு பௌத்த துறவியாக மிளிர்கின்றாள் மணிமேகலை. பேரழகு செல்வியாய் பிறந்து பேரறிவு செல்வியாய் வளர்ந்து.